பாண்டியோட அம்மா கேட்குறாங்க, என்ன பாண்டி மதுரைக்கு போகிறேன், திரும்பவும் சம்மந்தி வீட்டு வாசல்ல போய் நிற்க வேண்டியதுதான், அவங்க தான் உன்னை பார்த்தாலே விரட்டி விடுறாங்களே, வீட்டுக்குள்ளே விட மாட்டேறாங்கன்னு சொன்ன பாண்டி, அதுக்காண்டி அப்படியே விட்டுற முடியுமாத்தா? என்னதான் இருந்தாலும் இது என் மக வாழ்க்கை இல்லையா? ரிலீஸ் ஆகிற நாள் போய் அவர் காலில் விழுந்தேன்னு வச்சுக்க, அவர் நமக்கு சார்பாக ஏதாவது முடிவெடுப்பார். ஆத்தா இன்னும் கிளம்பிட்டேன், ஏற்கனவே ஏற்பாடு பண்ண கல்யாணம் நின்று போச்சு, ஜெயிலுக்கும் போயிட்டாரு, திரும்பவும் அவங்க நம்ம கூட சம்மந்தம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறியா பாண்டி? அவங்களை நம்ம சம்மந்தம் பண்ண வைக்கணும், அதுக்கு தானே பாண்டி இருக்காரு. அந்த வீட்டை பொறுத்தளவுக்கு பெரியவர் எடுக்கிறது தான் கடைசி முடிவு. அதுதான் நேரா போய் அவர் காலில் விழுந்தேன்னு வச்சுக்க, அவரே முடிவு எடுத்துப்பாரு. வசந்தி நான் போயிட்டு வந்துடுறேன், பஸ்ஸு வந்துடும். என்ன வசந்தி பஸ்ஸுக்கு நேரமாச்சு? இல்லைங்க, இன்னைக்கு நம்ம தமிழுக்கு பிறந்த நாள், அவளை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணலாம்ல. அவ பண்ணின காரியத்துக்கு இது ஒன்னே ஒன்று தான் குறைச்சல். அவளுக்கு இன்னைக்கு 18 வயசு ஆயிருச்சுன்னா எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் இருக்கு. இன்னும் அவ பண்ணினதை நினைச்சு கோவம் தான் வருது எனக்கு. பிறந்த நாள் அது இதுன்னு உங்க பகுமானத்தை என்கிட்ட காட்டாதீங்க. போயிட்டு வர்றேம்மா. பார்த்தா அப்பா வந்துட்டாரு, பூரணி சித்ரா எல்லாரும் வாங்கப்பா, ஆலத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க. ராஜாங்கத்தோட அம்மா ராஜாங்கம் தோல்ல சாஞ்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்பதான் எனக்கு உசுரே வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜாங்கம் தட்டி கொடுத்து அத்தா அழுகாத அப்படின்னு சொல்றாரு. ஈஸ்வரி சொல்றாங்க, நீங்க ஜெயில எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோன்னு இப்பதான் மாமா நிம்மதியா இருக்கு. ராஜாங்கத்துக்கு ஆழத்தி எடுக்கிறாங்க. ராஜாங்கத்தோட அம்மா சொல்றாங்க, தாமரை உள்ள போய் தேங்காய் எடுத்துட்டு வா. ஈஸ்வரி நினைக்கிறாங்க, நம்ம கனவுல நினைச்சதெல்லாம் இன்னும் நடக்கலையே, வெக்கம் கெட்டவன்னு நினைக்கிறாங்க. ராஜாங்கத்தோட அம்மா தேங்காயை சுத்தி போடுறாங்க. கருப்பு கொண்டு போய் உடச்சிட்டு வா செதற்காயா அப்படின்னு சொல்றாங்க. ஏது ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கையை பிடிச்சி டேபிள்ல உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சுட்டு போய் ஆளை எடுத்துட்டு வந்து ராஜாங்கத்துக்கு அபிஷேகம் செய்யறாரு. ஈஸ்வரி மனசுல நினைக்கிறாங்க, ஆள் அபிஷேகமா ராஜாங்கத்துக்கு, வெக்கம் கெட்டவன், அவனுக்கு இதெல்லாம் ஓவர் தான். ராஜாங்கம் பழைய கம்பீரத்தோட அவர் சிம்மாசனத்துல அமர்றாரு. ராஜாங்கத்தோட அம்மா சொல்றாங்க, மறுபடியும் ஒண்ணு இந்த மாதிரி பார்க்க மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தோம் ராஜாங்கம். மோகனா சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நீங்க இந்த மாதிரி இருக்குது. இந்த நிமிஷம் இந்த வீட்டுல இருக்க அத்தனை பேர்கிட்டையும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க. நடந்து முடிஞ்ச கசப்பான பழைய விஷயத்த இனிமேட்டு யாருமே இந்த வீட்டுல பேசக்கூடாது. ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க, பேசினா அசிங்கமாயிரும், அதான் நீ பேசக்கூடாதுன்னு நினைக்கிற. ராஜாங்கம் சொல்றாரு, நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி என்னென்னமோ நடந்து போச்சு, இதையெல்லாம் மறந்துட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா இந்த வீட்டுல ஒரு சுப காரியம் நடந்தாகணும்.
நான் சேதுவோட கல்யாணத்தை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சேதுவோட கல்யாணம் நடந்தாதான் மறுபடியும் இந்த வீட்டுல சந்தோஷம் திரும்பும். செல்லத்தாய் சொல்றாங்க, பேசிட்டியே ராசா, சரின்னு சொன்னா சேதுவுக்கும் தாமரைக்கும் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் நடத்திடலாம், என்ன சொல்ற? சாவித்திரி சொல்றாங்க, அந்த தமிழ் செல்வி ராசியால தான் ஏற்கனவே நடந்த கல்யாணம் நின்று போச்சு. இந்த பொண்ணு வேண்டானே நம்ம வீட்டுக்கு, அவ ராசி இல்லாதவ, அவளால நடந்ததெல்லாம் போதும். சேதுவுக்கு ஏத்த ஜோடி தாமரை தானே, நம்ம தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு உறவு விட்டு போகாம இருக்கும்லண்ணே. என்னண்ணே அமைதியா இருக்கீங்க, நல்ல முடிவா சொல்லுண்ணே. இதுல மத்தவங்க அபிப்பிராயம் என்ன? மோகனா சொல்றாங்க, சேது சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு ஏத்த முடிவா நீங்க எடுங்க அப்படின்னு ராஜாங்கத்தை பார்த்து சொல்றாங்க. சாவித்திரி மோகனாவை பார்த்து கேக்குறாங்க, தாமரைய சேது கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் சந்தோஷமா இருக்க மாட்டானா? அப்படி சொல்லல சாவித்திரி, வேற எப்படி சொல்றீங்க? ஏற்கனவே நீங்க ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பீங்க, அதே கரெக்டா இருக்கும் மாமா. ஈஸ்வரி சொல்றது சரிதான். சேது கல்யாண விஷயத்துல ஏற்கனவே நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். நான் குறிச்ச கல்யாணம் நடக்க கூடாதுன்னு எவனோ ஒருத்தன் கல்யாணத்தை நிறுத்தி புட்டான். நின்று போன கல்யாணத்தை நான் நடத்தலாட்டி என் எதிரி ஜெயிச்ச மாதிரி ஆயிரும், அவன் நினைச்சதும் நடந்த மாதிரி ஆயிரும். என்னைக்குமே ராஜாங்கம் நினைச்சது நடக்காம இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாம பழைய சம்பந்தத்தை நான் விட்டுட்டு சொந்தத்துல கல்யாணம் பண்ணேன்னா ராஜாங்கம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால எவனும் சம்பந்தம் பண்ண ரெடியா இல்லை, அதான் சொந்தத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நடக்கக்கூடாது. நான் குறிச்ச கல்யாணம் குறிச்ச மாதிரியே நடந்தாகணும். எல்லாருக்கும் இப்ப சொல்றேன், சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் தான் கல்யாணம். அது கூடிய சீக்கிரத்துல நடக்கும். இதுதான் என்னோட இறுதி முடிவு. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்பா ரொம்ப நன்றிப்பா. நடந்ததெல்லாம் நினைச்சு எனக்கும் மனசுக்குள்ள கஷ்டமா தான்ப்பா இருந்துச்சு. அதனால தான் என் மனசுல உள்ளதை எப்படி சொல்றதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன்ப்பா. நீங்க என் மனசுல இருக்க மாதிரியே சொல்லிட்டீங்கப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜாங்கம் சேது கையை பிடிச்சி சொல்றாரு, உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம், மற்றவங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே. மோகனா சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷங்க. நடேசா, நீங்க அதை தான்ப்பா சொல்ல போறீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷம்ப்பா. சேதுவுக்கு பிடிச்சிருக்கிறது தமிழ் செல்வி தான். அதுவும் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கிறதுல தான் என்னோட கௌரவமும் இருக்கு. அதனால ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் கல்யாணம் நடக்கும். நாளை பார்க்கலாம். இன்றைய பொது அறிவு: ஆஸ்திரேலியாவின் நாணயம் எது? பதில் டாலர். நாளை சந்திக்கலாம்.